Ariyalur Thiru Po Rathinasamy. Chennai Thirumathi Rashmi Siddharth Jagade. Coimbatore Thiru Krantikumar Padi. Cuddalore Thiru Sibi Aditya Senthilkumar. Dharmapuri Thiru Re Sathish. Dindigul Thiru Se Saravanan. Erode Thiru Rajagopal Sunkara. Kanchipuram Thirumathi Kalaiselvi மோகன். கன்னியாகுமரி திருமதி ஆர் அழகுமீனா. கரூர் திரு மீ தங்கவேல். கிருஷ்ணகிரி திரு சி தினேஷ்குமார். மதுரை திருமதி மா சௌ சங்கீதா. நாகப்பட்டினம் திரு ப ஆகாஷ். நாமக்கல் டாக்டர் சா உமா. பெரம்பலூர் திருமதி கிரேஸ் லால் ரெட்கி பச்சாவ். புதுக்கோட்டை திருமதி மு அருணா. ராமநாதபுரம் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன். சேலம் டாக்டர் ரா பிருந்தாதேவி. சிவகங்கை திருமதி ஆசா அஜித். தஞ்சாவூர் திருமதி ப பிரியங்கா பங்கஜம். நீலகிரி திருமதி லட்சுமி பாவியா தன்னீரு. தேனி திருமதி ஆர்.வி. சஜீவனா. திருவள்ளூர் திரு மு பிரதாப். திருவண்ணாமலை திரு க தர்பகராஜ். திருவாரூர் திரு வ மோகனச்சந்திரன். திருநெல்வேலி டாக்டர் ஆர் சுகுமார். திருச்சிராப்பள்ளி திரு மா பிரதீப் குமார். திருப்பூர் திரு தா கிறிஸ்துராஜ். தூத்துக்குடி திரு க இளம் பகவத். வேலூர் திரு வே ரா சுப்புலட்சுமி.
Villupuram Thiru Sheikh Abdul Rahman. Virudhunagar doctor V. Pa. Jayaseelan. Tenkasi Thiru A. K. Kamal Kishore. Kallakurichi Thiru M. S. Prashanth. Chengalpattu Thiru Sa. Arunraj. Tirupattur Thirumathi Ka. Siva Soundaravalli. Ranipet doctor J. U. Chandrakala. Mayiladuthurai Thiru A. B. Mahabharathi. Thanks for watching.